Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜூலை மாசம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற பொருளை நான் சொல்ல போற ஒரு குறிப்பிட்ட இடத்துல நீங்க மறைச்சு வச்சாலே போதும், பல கோடிக்கு அதிபராக கூடிய வாய்ப்பு நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். இந்த பரிகாரத்தை நீங்க ஒரே ஒரு முறை செஞ்சாலே போதும், உங்க வாழ்நாள் ஃபுல்லா நல்ல ஒரு பணவரவு உங்களுக்கு நிச்சயமா ஏற்படும். ஆடி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாட்களா இருக்கு. அதுலயும் ஆடி மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதுவும் முதல் வெள்ளிக்கிழமை கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பிரதோஷம் இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நாம நினைச்ச காரியம் அப்படியே நிறைவேறதுக்கு, நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல்கள் கூட உடனடியா நிறைவேறதுக்கு சிவபெருமானுக்கு பிரதோஷம் இருக்கக்கூடிய நாள்ல நாம சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரத்தை பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்ததா பணத்தை வசியம் செய்யறதுக்கு எந்த ஒரு பொருளை எந்த இடத்துல நம்ம வீட்டுல நாம மறைச்சு வைக்கணுங்கிற பரிகாரத்தை பத்தியும் நாம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அந்த மந்திரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வழிபாட ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா செய்யக்கூடாது. பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யக்கூடாது. அதே மாதிரி இன்னைக்கு அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த வழிபாடை செய்யக்கூடாது. இப்போ நமக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேறதுக்கான சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சிவபெருமானுக்குரிய மந்திரத்தை சொல்ல போறேன். இந்த மந்திரத்தை இன்னைக்கு நீங்க சிவன் கோவிலுக்கு போறீங்கன்னா அங்க உட்கார்ந்துகிட்டும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல பூஜை அறையில உட்கார்ந்துகிட்டு நீங்க சொல்லலாம். இந்த மந்திரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் 4:30 மணில இருந்து 6 மணிக்குள்ள இருக்கக்கூடிய நேரத்தை நாம பிரதோஷ நேரம்னு சொல்லுவோம். அந்த நேரத்துல இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் போது நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இப்படி இந்த டைம்ல இந்த மந்திரத்தை சொல்ல முடியாதவங்க இன்னைக்கு சாயங்காலம் 4:30 மணியில இருந்து நைட்டு 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். இப்போ ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் உங்க மனசுக்குள்ள நிலைநிறுத்திக்கோங்க. உங்க வீட்டுல பூஜை அறையை எப்பயும் போல ரெடி பண்ணிக்கிட்டு நீங்க எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்கை ஏத்தி வச்சுக்கோங்க. உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. கோவில்ல உட்கார்ந்து இந்த மந்திரத்தை சொல்றவங்க கீழே தரையில விரிப்பு விரிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படியே நீங்க மந்திரத்தை சொல்றதுக்கு ஆரம்பிக்கலாம். நீங்க உங்களுக்காகவும் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் வேண்டுதல் வைக்கலாம். ஆனா முன்னாடியே நான் சொன்ன மாதிரி ஒரே ஒரு வேண்டுதலுக்காக தான் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அடுத்ததா சிவபெருமான் கிட்டையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்க வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி அதை வரமா சிவபெருமான் கிட்ட நீங்க கேளுங்க. இப்போ நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய மந்திரத்தை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க.
அந்த மந்திரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய. இந்த மந்திரம் சிவபெருமானுக்குரிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம்னே சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லி நாம என்ன வரம் கேட்டாலும் அதை நிச்சயமா சிவபெருமான் நமக்கு கொடுப்பாரு. இந்த மந்திரத்தை இன்னைக்கு சாயங்காலம் 108 முறை சொல்றது அற்புதமான பலன்களை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். கோவில்ல உட்கார்ந்து இந்த மந்திரத்தை நீங்க சொல்றீங்கன்னா எண்ணிக்கை கணக்கு எதுவும் வச்சுக்க தேவையில்லை. குறைஞ்சது ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மந்திரத்தை நீங்க சொன்னாலே போதும். அடுத்ததா இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு எண்ணிக்கை கணக்குக்கு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஜபமாலைய நீங்க பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளை மொச்சை, டைமண்ட் கல்கண்டு, கொண்டை கடலை, ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரியான பொருட்களை நீங்க எண்ணிக்கை கணக்குக்காக பயன்படுத்திக்கோங்க. 108 சில்லறை காசுகள், 108 உதிரி பூக்களை கூட எண்ணிக்கை கணக்குக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை சிவபெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க வழிபாடை நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. சரி, இப்போ பணத்தை வசியம் செய்யறதுக்கு இந்த நாள்ல நாம எந்த ஒரு பொருளை மறைச்சு வைக்கணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். கடன் பிரச்சனை தீர்றதுக்காக செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். அதே மாதிரி கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். வீண் விரய செலவுகள் குறையறதுக்கு, வறுமை நீங்கிறதுக்கு, அவசர பண தேவை இருக்கிறவங்க இப்படி எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். தொழில்ல, வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும், நீங்க செய்யக்கூடிய வேலையில உங்களுக்கு சம்பள உயர்வு அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒயிட் கலர் பேப்பர் நமக்கு தேவைப்படும். கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரை பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்போ சுத்தமா இருக்கீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை நீங்க உங்க பூஜை அறையில இருந்து செய்யுங்க. மத்தவங்க உங்க வீட்டுல எந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த டைம்ல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இதுல குறிப்பிட்ட பெஸ்டான டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம் தான். இன்னைக்கு நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு சுக்கிரஹோரை நேரம் இருக்கு. அந்த டைம்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது அற்புதமான பலன்கள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பூஜை அறையில இருந்து இந்த பரிகாரத்தை செய்ய போறவங்க உங்க பூஜை அறையை எப்பயும் போல ரெடி பண்ணி நீங்க எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்கை ஏத்தி வச்சுக்கோங்க. பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா நீங்க உங்க வீட்டுல எங்க உட்கார்ந்து வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இன்னைக்கு அசைவம் சாப்பிட்டவங்களும் உங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு நீங்க செய்யுங்க. நீங்க பூஜை அறையில உட்கார்ந்து செய்ய வேணாம். மத்தபடி சுத்தமா இருக்கிற எல்லாருமே பூஜை அறையில விளக்கு ஏத்தி வச்சுக்கிட்டு ஊதுபத்தி ஏத்தி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதாவது பணவரவு அதிகரிக்கணும்னு மட்டும் பிரார்த்தனை செய்யுங்க. எனக்கு கடன் பிரச்சனை தீரணும், பண கஷ்டம் குறையணும், இந்த மாதிரி எல்லாம் சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இது எல்லாமே எதிர்மறையான வார்த்தைகள் தான். அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கும் நீங்க பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாலே போதும். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி ஸ்டாரை நீங்க வரைஞ்சுக்கோங்க. இந்த ஸ்டார்ல பாத்தீங்கன்னா 6 முக்கோணங்கள் இருக்கு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள். இந்த சுக்கிர பகவானுக்குரிய நம்பர் 6. அந்த வகையில ஸ்டாரை பயன்படுத்தி தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போறோம். இப்ப நீங்க ஸ்டார் வரைஞ்சதுக்கு அப்புறமா அந்த ஸ்டார்ல நான் கொடுத்திருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல எப்படி கொடுத்திருக்கனோ அதே மாதிரி நீங்க எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா நடுவுல மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரமான ஸ்ரீங்கிற வார்த்தைய ஒண்ணு இங்கிலீஷ்ல எழுதுங்க, அப்படி இல்லைன்னா தமிழ்ல எழுதிக்கோங்க. இப்போ சுத்தமா இருக்கிறவங்க பூஜை அறையில இருந்து இந்த பரிகாரத்தை செய்யறவங்க மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரமான ஸ்ரீங்கிற வார்த்தையை எழுதிக்கோங்க. இப்போ பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருக்கு, இன்னைக்கு நான் அசைவம் சாப்பிட்டு இருக்கேன், எனக்கு பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்குன்னு சொல்றவங்க எல்லாருமே இப்ப நான் சொல்ல போற ஏஞ்சல் நம்பரை நீங்க நடுவுல எழுதிக்கோங்க. 2190. இப்படி எழுதினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு உங்களை தேடி பணம் வர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இந்த பரிகாரத்தை நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க கணவருக்காகவும் செய்யலாம். இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு நீங்க கற்பனை பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா இந்த பேப்பரை பூஜை அறையில வச்சிருங்க. ஏதாவது ஒரு தட்டு வச்சு அதுல இந்த பேப்பரை நீங்க வச்சுட்டு இந்த பேப்பருக்கு நீங்க ஊதுபத்தி காமிங்க. ஊதுபத்தி காமிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை கொண்டு போய் உங்க வீட்டுல வால் கிளாக்குக்கு பின்னாடி நீங்க ஒட்டி விட்டுருங்க. அதாவது நம்ம வீட்டுல சுவர் கடிகாரம் இருக்கும் இல்லையா, அந்த சுவர் கடிகாரத்துக்கு பேக் சைட்ல பின் பக்கத்துல இந்த பேப்பரை நீங்க ஒட்டி விட்டுருங்க. நீங்க செலஃபோன் டேப்பு போட்டும் ஒட்டலாம், கம் போட்டும் ஒட்டலாம், அது உங்க விருப்பம் தான். ஏன் கடிகாரத்துக்கு பின்னாடி இந்த பேப்பரை ஒட்டி வைக்கணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, காலம் தான் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை மாத்தும். நிறைய பிரச்சனைகளுக்கு நிறைய பேரு கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணு, காலம் தான் இது எல்லாத்தையும் மாத்தும், காலம் தான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லும், இந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்க கேட்டிருப்பீங்க. இந்த காலம்ங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த காலத்தை நமக்கு உணர்த்தக்கூடியதுதான் கடிகாரம். அப்படிப்பட்ட கடிகாரத்துல நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமெல்லாம் நீங்கி பணவரவு அதிகரிக்கிறதுக்கான இந்த எந்திரத்தை, அதாவது பணவரவு அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த எந்திரத்தை ஒட்டி வைக்கும் போது நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் நமக்கு ஏற்படும். இதுலயும் நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸை தவிர வேற யாருக்கும் நீங்க இப்படி ஒட்டி வச்சிருக்கிறதோ இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சிருக்கிறதோ தெரியக்கூடாது.
இப்படி ஒரு பரிகாரம் இருக்குன்னு சொல்லி நீங்க மத்தவங்களுக்கு சொல்லலாம். அதே மாதிரி இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணலாம். சரி, இப்படி ஒட்டி வச்சிருக்கக்கூடிய பேப்பரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை, அப்படியே விட்டுருங்க. இந்த பேப்பர் என்னைக்கு தானா டேமேஜ் ஆகுதோ அப்ப இந்த பேப்பரை எடுத்து ஒண்ணு ஓடுகின்ற நீர்நிலைகள்ல விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா இந்த பேப்பரை எரிச்சிட்டு சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றியை சொல்லி ஊதி விட்டுருங்க. இப்ப நான் சொன்ன முறைப்படி கரெக்டா நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்கன்னா நிச்சயமா அடுத்த நொடியில இருந்தே பணவரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.